One two three.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு சொன்னா பேர்வழியில இருக்கக்கூடிய லைட் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையிலேயே சட்டப்படி பிளஸா இருக்கு, வேற லெவலா. இப்படி பாருங்க. ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்தது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது என்னுடைய லைஃப்ல வந்து இது
இல்ல காட்டிக்கொள்ள வேணாம்.
சரியா, என்னுடைய லைஃப்ல வந்து இதை மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை எனக்கு தருது. மிகவும் ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு பாக்குறதுக்கு. சட்டப்படி இருக்கு பிளஸ் கண்ணு கட்டிய தூரத்துக்கு கடல் தான். உண்மையிலேயே வேற லெவல். இங்க பாருங்க, இயற்கை வந்து உண்மையிலேயே இறைவனால படைக்கப்பட்ட ஒரு இயற்கை வந்து ஒரு ஒரு அழகான ஒரு இயற்கை தான். இது யாராலும் எவ்வளவுதான் நம்ம பணம் கொடுத்தாலும் இப்படி ஒரு இயற்கையை நம்ம வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. அது என்னமோ தெரியல, இறைவன் எனக்கு நாடி இருக்காம நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இங்க பாருங்க, இப்படி பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன மாதிரி அலைய பாருங்க, என்ன மாதிரி வந்து போகுதுன்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டப்படி இருக்கு மாஷா அல்லாஹ். இது அல்லாஹ்க்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும். இப்படியான ஒரு அழகியான ஒரு காட்சிகளை எல்லாம் நம்மளுக்கு தந்ததுக்கு.
தேடவேலா நான் லைட் ஹவுஸ்ல
பாருங்க,
லைட் ஹவுஸ் தீவுல பாருங்க.
இப்படியான ஒரு காட்சிகளை நான் உங்களுக்காக வேண்டி நான் எடுத்த ஆரம்பிச்சுன்னா என்னுடைய உண்மையான ஃபேன்ஸுக்காக தான் நான் அதெல்லாம் செய்யறேன்.
உண்மைக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு
எடுத்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நான் அந்த இடத்துக்கு வந்து என்னுடைய ஃபேன்ஸ்மாருக்காக தான் நான் இந்த இப்படி ஒரு அழகான காட்சிகளை நான் தாரேன்.
உண்மையிலே சொல்ல போனா நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தது. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பாருங்க, சூழ்ந்த கடல், கடலுக்கு நடுவுல நான்
என்னுடைய உண்மையான உறவுகள் வந்து எனக்கு எல்லாருமே எனக்கு லைக் பண்றாங்க, ஷேர் பண்றாங்க. அதுக்காக வேண்டி இப்படி ஒரு அழகான ஒரு காட்சியை நான் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் என்னுடைய ஃபேன்ஸுக்காக நான் ஏற்படுத்தியிருக்கிறேன்.
வேற லெவல் சிரிச்ச முகத்தோட